அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஒரு நாளா, அதாவது நேத்திருந்து அப்படின்னு சொல்லலாம், tnpscல ரிசர்வேஷன் கொண்டு வர போறாங்களாம் சார். அதுவும் வந்து பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது சதவீத இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இடஒதுக்கீடு கொண்டு வந்தா என்ன ஆறுது? அதுலேயும் ஒரு சிலர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, சார் என்ன சார் tnpscயா இல்லை என்ன சார் எல்லாமே வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னா பத்து வருஷத்துக்கு முன்னாடி சம் ப்ராப்ளம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இருந்துச்சு. இப்படி வந்து பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ நான் அஞ்சு வருஷம்னு கூட சொல்ல மாட்டேன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இப்ப ரீசெண்டான சம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டேட்டா எடுத்து பாத்தீங்கன்னா tnpsc விடுங்க, யூபிஎஸ்சிலேயே ரிசர்வேஷன் இல்லாம முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தான் டாப்பர்ஸா இருக்கிறாங்க. tnpscலயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஒன் எடுத்துக்கோங்க, குரூப் டூ எடுத்துக்கோங்க, ஏன் குரூப் ஃபோர் கூட எடுத்தீங்கன்னா டாப்பர்ஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு டாப் ஃபிஃப்டி கீழே ஐம்பதுக்கும் உட்பட்டு எத்தனை பெண்கள்னு பாருங்க, எத்தனை ஆண்கள்னு பாருங்க. பெண்கள் தான் அதிகமா இருப்பாங்க, ஆண்கள் கம்மி. ஓகேங்களா? மேபி ஒரு நூறு பேர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் ஒன்னு வச்சுக்கோங்க, தொண்ணூறு பேர் எண்பது பேருக்கு மேல பெண்கள் தான். இப்ப நீங்க லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா group one result final result பாருங்களேன், அதுலயே டிஎஸ்பியாவே வந்து யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் பா போய் பாருங்களேன், அதுல அதுலயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகேங்களா? பெண்கள் வந்து முப்பது பர்சன்டேஜ் ரிசர்வேஷன்லயே வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய வந்துகிட்டு இருக்காங்க, லேடிஸ் தான் நிறைய வர்றாங்க. ஸோ இப்ப ஃபார்ட்டி பர்சன்டேஜ் அப்படிங்கிறது உண்மையா அப்படின்னு கேட்டா இப்போதைக்கு வந்து கவர்மெண்ட் ஆர்டர் ஒன்றும் வரவே இல்லை, ஜீவோ வரல. ஸோ அப்ப பயப்படாதீங்க. ஆண்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, சார் இது என்ன சார் இப்படி இருக்கு, நான் வந்து படிக்கவா இல்லை பிரைவேட்டுக்கு போவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கவலைப்படாதீங்க பிரதர்ஸ். ஓகே, ஸோ இது மோஸ்ட்லி வராது. இது பேரளவில் சில அரசியல்வாதிகள் சொன்னதுதான். ஈவன் பட்ஜெட்லயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பாக தான் வந்திருந்துச்சே தவிர்த்து இம்ப்ளிமெண்டேஷன் நடக்காது. ரைட்? அப்படியே இப்போ கரண்ட் சினாரியோவுக்கு வரலாம். குரூப் ஃபோரா இருக்கட்டும், குரூப் டூ குரூப் ஒன்னா இருக்கட்டும், உங்களுக்கு இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷன் தான் இப்போ இருக்கு. இந்த தேர்ட்டி பர்சன்டேஜ் ரிசர்வேஷன்னால யாருக்கு பெருசளவுல பாதிப்பு அப்படின்னு கேட்டா பிசிஎம் பிற்படுத்தப்பட்டோர்ல முஸ்லீம் மக்களுக்கு பாதிப்பு. ஏன்னா முஸ்லீம் மக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப பசங்க இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மோஸ்ட்லி வந்து அந்த பிசி கேட்டகிரி பிசிஎம் கேட்டகிரிக்குள்ள வரும்போது பசங்களை விட பெண்களுக்கு தான் அதிகமாக பெனிஃபிட் வந்து அடையிறாங்க. ஓகேங்களா? பிசிஎம்முக்கு மட்டும் சொல்றேன், முஸ்லீமுக்கு மட்டும் சொல்றேன். ஓகேங்களா? அதே மாதிரி எஸ்சிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு அதிகமா வந்து பாத்தீங்கன்னா வர்றாங்க. எஸ்சிஏ அருந்ததியினர் அவங்களையும் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி பெண்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வர்றாங்க. ஓகேங்களா? ஸோ இது தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்கும் போதே, இது எல்லாமே முப்பது சதவீதம் இருக்கும் போதே அதிக அளவில் பெண்கள் தான். இப்ப ஆண்கள் மோஸ்ட்லி, அதாவது உங்களுக்கு ரேங்கிங் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அப்படியே மாறிடும். ஒருத்தன் ஒரு பையன் வந்து பாத்தீங்கன்னா வெறும் குரூப் ஃபோர்ல நானூறுக்குள்ள எடுத்திருப்பான் ரேங்க், அவனுக்கு வேலை இல்லை. ஆனா வந்து ஐநூத்தி பத்து, ஐநூத்தி ஏன் அறுநூறுக்கு மேல போன பெண்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு. ஓகேங்களா? காரணம் என்னன்னு கேட்டா இந்த ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் தான். இதெல்லாம் ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் சொல்லுவாங்க. அதாவது ஒரு கேக் இருக்கு, அந்த கேக்ல வந்து பாத்தீங்கன்னா வெர்டிக்கலா செங்குத்தாக ரிசர்வேஷன் பண்ணுவாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டா இப்ப பிசி, பிசிஎம், எஸ்சி, எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இப்படி பண்றது இது வெர்டிக்கல் ரிசர்வேஷன். ஹரிசாண்டல்ங்கிறது கிடைமட்டம். அப்ப பெண்களுக்கான ரிசர்வேஷன், பிடபிள்யூடி இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிஎஸ்டிஎம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா குரூப்புக்குமே வரும். இப்ப பிஎஸ்டிஎம்னா எல்லாத்துக்குமே வரும். பெண்கள்லாம் எல்லா சமூகத்திலயுமே பெண்கள் வந்து இருப்பாங்க. ஸோ அப்ப இது வந்து ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் சொல்றது. மோஸ்ட்லி வெர்டிக்கல் ரிசர்வேஷன் கிட்டத்தட்ட நல்லா தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஸோ ஆனால் horizontal reservation correct proper implementation இல்லை. ஓகே, இன்னும் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன தான் போயிட்டு இருக்கு அந்த சாஃப்ட்வேர்ல ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல சொல்றாங்க நிறைய பேர். ஓகே, ஸோ அது அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நாற்பது சதவீதம் கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டா மோஸ்ட்லி வராது. சப்போஸ் வந்தாலும் இந்த தடவை நோட்டிபிகேஷன் வந்து உங்களுக்கு நான் என்னோட டெலிகிராம்ல சொல்லியிருப்பேன் நோட்டிபிகேஷன் எப்போ வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ ஏப்ரல் இருபத்தஞ்சுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இதெல்லாமே டென்டேட்டிவ் தான், வாய்ப்பு இருக்கு. பத்தாயிரம் வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேயா, அதுவும் டென்டேட்டிவ், ரைட். ஸோ அப்போ இப்போ கூட வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஜிஓ எல்லாம் பாஸ் பண்ணி வர்றதுக்குள்ள நோட்டிபிகேஷன் வந்துடும். ஸோ இப்போ வராது. அப்படியே வந்தாலும் நெக்ஸ்ட் இயர் தான். அப்படி கொண்டு வருவாங்களா அப்படின்னு கேட்டா நிறைய சிக்கல் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால மோஸ்ட்லி வராது. நைன்டி பர்சன்டேஜ் இது கொண்டு வர மாட்டாங்க. கொண்டு வந்தா ப்ராப்ளம் கண்டிப்பா அரை ஆகும். ஸோ அதனால கொண்டு வர மாட்டாங்க. ஏன்னா இப்ப ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ரிசல்ட்ல போய் பாத்தீங்கன்னா குரூப் ஒன் ரிசல்ட்டா இருக்கட்டும், group two, group two A, group four ரிசல்ட்டா இருக்கட்டும், மோஸ்ட்லி மெஜாரிட்டி பெண்கள் தான் இருக்கிறாங்க. ஓகே, ஸோ அப்போ இங்க ஏற்கனவே கூட்டம் வந்து பெண்கள் அலை மோது மோதுது. ஸோ அப்போ இதுலயும் வந்து இடஒதுக்கீடு தேவையா அப்படின்னா தேவை இல்லை. முப்பது சதவீதத்தை குறைக்க வேண்டாம், ஆனால் நாற்பதாக உயர்த்தக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து எல்லாருக்குடைய மோரோவர் எல்லார்கிட்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு குமுறல் இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து குரூப் ஒன்ல கிட்டத்தட்ட நான்கு தடவை இன்டர்வியூ வரைக்கும் போய் வெளியே வந்த நண்பரெல்லாம் நான் பார்த்துருக்கேன். இந்த தடவையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ போறாரு, நான்காவது தடவையா இன்டர்வியூ போறாரு. சாரி, மூன்று தடவை போய் வெளியே வந்துட்டாரு, நான்காவது தடவையா இன்டர்வியூ போறாரு. மோஸ்ட்லி ஏதோ ஒரு சின்ன ப்ராப்ளம்னால வெளியே வர்றாங்க. அதுலயும் இந்த இடஒதுக்கீடு ஒன் ஆர் டூ மார்க்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியேற்றப்படுகிறார்கள். அப்போ அது எவ்வளவு வருத்தமா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். குரூப் ஃபோர்லயும் இந்த நிலைமை இருக்கு. குரூப் ஃபோர்ல ஹியூஜா போறதுனால அது வெளியே தெரியறது இல்லை. ஆனா குரூப் ஒன் மாதிரியான எக்ஸாம்ல சொற்பமானதுதான், நூறுக்குள்ளதான் வந்து வேக்கன்சியே இருக்கு. ஸோ அப்ப அப்பட்டமாவே வெளியே தெரிஞ்சிடும். வேலை இல்லாத பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பெருசா இந்த சமூகம் அவங்கள வந்து தப்பா பாக்குறது இல்லை. படிச்சிருக்காங்க, வேலைக்கு போகல, பரவாயில்ல, நல்லது, குடும்பத்துக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணட்டும் அப்படின்ட்டுருவாங்க. ஆனா வேலைக்கு போகாத ஒரு ஆண், உங்க வீட்டுல ஒரு அண்ணனோ தம்பியோ உங்கள் கணவனோ வேலைக்கு போகாம இருந்தா, வீட்டிலே உக்காந்து இருந்தா எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பெண்களுக்கும் தெரியும் நினைக்கிறேன். ஸோ இந்த இடஒதுக்கீடு மோஸ்ட்லி வராது, பயப்படாதீங்க. Concentrate on your studies. நம்மளுடைய ஹண்ட்ரட் டேஸ் ஹண்ட்ரட் ஜிகேயை கான்சன்ட்ரேட் பண்ணுங்க, விட்டுறாதீங்க. வாழ்த்துக்கள். அடுத்த நோட்டிபிகேஷன் வரும், அந்த அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம்னு நினைக்காதீங்க. இந்த வருஷமே கிளியர் பண்றதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இந்த மாதிரி விஷயத்த மைண்டுக்குள்ள போட்டுக்காதீங்க. இது சின்ன விஷயம் கிடையாது, ஆனா இந்த விஷயத்த மைண்ட்ல போட்டுக்கிட்டு படிக்காம இருக்காதீங்க. நீங்க டிஸ்கஸ் பண்ணாதீங்க. டீ கடை பெஞ்சில் போய் டிஸ்கஸ் பண்ற மாதிரி இதுவா அதுவா அப்படிலாம் டிஸ்கஸ் பண்ணாதீங்க. போய் முகலாயர்கள் பத்தி படிங்க. சிலபஸ்ல இருக்கக்கூடிய இந்த ஹிஸ்டரி அண்ட் ஐஎன்எம் அதுல ஒரு பத்து கேள்வி கேட்கறாங்களா அதை பாருங்க. ஆஹ் அதே மாதிரி பதினஞ்சு கேள்வி பாலிட்டியில கேட்கறாங்க, அதை பாருங்க. நாற்பது கேள்வி பழைய யூனிட் எட்டு யூனிட் ஒன்பது, அதாவது இப்ப அஞ்சு ஆறுன்னு மாத்திருக்காங்கல்ல, நாற்பது கேள்வி வருது. அந்த அந்த ரெண்டு போர்ஷனை படிங்க. எக்கனாமிக்ஸ் பாருங்க. ஏன்னா யூனிட் நைனுக்குள்ளேயே, அதாவது யூனிட் நைன்னு சொல்றதை விட நிர்வாகம்னு சொல்லிடுறேன், அப்பதான் புரியும். ஏன்னா பழைய unit nine unit five confuse ஆகுது. ஸோ அப்ப நிர்வாகத்துக்குள்ள உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் இருக்கு, எக்கனாமிக்ஸ் படிங்க. ஆஹ் இந்தியன் அட்மினிஸ்ட்ரேஷன் பத்தி பாருங்க ஃபுல்லா, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் பத்தி பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. கான்ஸ்டிடியூஷன் பத்தி படிங்க. ஓகே, ஜியாகிரபில ஒரு அஞ்சு கேள்வி கேட்கறான், ஜியாகிரபில என்னென்ன வரும் பார்த்தாலே நீங்க அடிச்சிடலாம். அந்த மாதிரி பத்தாம் புக்கை வச்சு டிஸ்கஸ் பண்ணுங்க. இந்த இடஒதுக்கீடை டிஸ்கஸ் பண்ணுங்க, வந்தா பாத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்ப வந்து போர் வரும்போது அதுக்கேற்ற ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கலாம். ஆனா இப்பவே இதை பத்தி யோசிச்சு மைண்டுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா மனக்குழப்பத்தை வளர்த்து கொள்ள வேண்டாம். நிறைய பேர் டிஸ்கஸ் பண்றீங்க, அந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணாதீங்க. இப்போ உங்களுக்கு என்ன வேண்டும்? மார்க் வேணும், அதுக்கு படிக்கணும். நூறு நாள் நூறு ஜிகே ஃப்ரீயா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். டெலிகிராம்ல போய் அதை டவுன்லோட் பண்ணி ஒவ்வொரு பிடிஎஃபையும் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க. வேற ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா எங்களுடைய வாட்ஸ்அப் மற்றும் டெலிகிராமில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.